பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மெக்ரானுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் உரையாடினார். இந்த தொலைபேசி உரையாடலில் இரு தலைவர்களும் பொருளாதாரம், பாதுகாப்பு, அறிவியல், தொழில்நுட்பம், விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து விவாதித்தனர். இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசித்தனர். பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து விவாதித்த இரு தலைவர்களும் யுக்ரைன் ரஷ்யா பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு காண்பது தொடர்பாகவும் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும் என்றும் தங்களால் முயன்றதை தமிழகத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். லண்டன் நகரில் மாபெரும் தமிழ் கனவு என்ற பெயரில் இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் நிகழ்ச்சியில் பேசிய அவர் அயலக தமிழர்களுக்காக மாநில அரசு மேற்கொண்டு வரும் திட்டங்களை பட்டியலிட்டார். வெளிநாடுகளில் தமிழக இளைஞர்களுக்கு இருக்கின்ற வேலைவாய்ப்பு பற்றி எடுத்துக் கூறி உலக கதவுகளை அவர்களுக்காக திறந்து விடுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்கள் தங்களது அயராத உழைப்பால் அங்கெல்லாம் கோலோச்சுவதை சுட்டிக்காட்டிய மு க ஸ்டாலின் அயலக தமிழர்கள் அனைவரும் தமிழ்நாட்டின் அதிகாரப்பூர்வமற்ற தூதர்கள் என்றார். ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் இரும்பு பாதை காவல்துறையினர் சார்பில் ரயில் பயணிகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. அப்போது ரயில் பயணிகள் தங்களது பயணத்தின் போது எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், படிகளில் அமரக்கூடாது, ரயில் மீது கல் எறியக்கூடாது ஆகியவை குறித்து விளக்கி பேசினர். தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் காலை பத்து மணி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை கனமழை பெய்தது. இதனால் சாலைகளிலும் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. பிரான்சில் நடைபெற்ற வாயு நிரப்பப்பட்ட பலூன் போட்டியில் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றுள்ளனர். கார்டன் பென்னட் கோப்பைக்காக நடைபெறும் இந்த போட்டி அறுபத்தி எட்டாவது ஆண்டாக தற்போது நடைபெறுகிறது. வண்ண பலூன்களில் மிக நீண்ட தொலைவுக்கு பறக்கும் இந்த பயணப் போட்டி மிகவும் பழமையான போட்டிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் வரும் பதிமூன்றாம் தேதி தரையிறங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜப்பானில் இருபது வயதை எட்டி இளைஞரானதற்காக கொண்டாடப்படும் நிகழ்ச்சியில் அந்நாட்டின் இளவரசர் ஹிஷாகிடோ கலந்து கொண்டார். இம்பீரியல் அரண்மனையில் நடந்த இந்த விழா நாற்பது ஆண்டுகளில் முதன்முறையாக அரச குடும்பத்தை சேர்ந்த ஆண் ஒருவருக்காக கொண்டாடப்பட்டது. பேரரசர் நருஹிட்டோ, அரசு மச்சாகோ, பட்டத்து இளவரசர் ஃபியூமி கிட்டோ, பட்டத்து இளவரசி கிகோ உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இளவரசர் ஹிஷாகிடோ தற்போது அரச குடும்பத்தின் பத்தொன்பது வயதை நிரம்பிய இளைஞராக மாறியுள்ளார். தமது கடமைகளை ஆர்வத்துடன் நிறைவேற்றப் போவதாக ஹிஷாகிடோ தெரிவித்தார்.
ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியின் அரையிறுதிச் சுற்றில் சீனாவை வீழ்த்தி இந்தியா இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. பீகார் மாநிலம் ராஜ்கிரியில் நடைபெற்ற அரையிறுதிச் சுற்றில் இந்திய அணி ஏழுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீனாவை வீழ்த்தியது. மற்றொரு ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் தென்கொரியா நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வீழ்த்தியது. இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா தென்கொரியா அணிகள் மோதுகின்றன. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலெங்கா சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றுள்ளார். கிராண்ட்ஸ்லாம் அந்தஸ்து கொண்ட அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவின் இறுதிச் சுற்றில் பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலெங்கா அமெரிக்காவின் அமண்டா அனிசிமோவாவுடன் மோதினார். இதில் ஆறு மூன்று ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் சபலெங்கா வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார். இது அவரது நான்காவது கிராண்ட்ஸ்லாம் பட்டமாகும்.